சஅத் ரலியல்லாஹு அன்ஹு தோழர் இருந்தார். அவர் வந்து குள்ளமாக இருப்பார், கருப்பினத்தை சார்ந்தவராக இருப்பார். பாவம் அவருக்கும் என்ன கிடைக்கல, இங்கே நிறைய பேருடைய எண்ணம் போலவே அவருக்கு என்ன கிடைக்கலன்னா பொண்ணு கிடைக்கல, கல்யாணமே நடக்கலை. அவர் என்ன பண்ணார்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய், யா ரசூலல்லாஹ், ரொம்ப வேதனையாக எனக்கு பொண்ணே கிடைக்காது போல யா ரசூலல்லாஹ் அப்படின்னு. அப்போ உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வீட்டுக்கு போ அப்படிங்கிறார். இந்த வீட்டுக்கு போய் நான் சொன்னேன்னு அவர்கிட்ட பொண்ணு கேளு அப்படிங்கிறார். அப்போ அவர் போறார். அந்த வீடு யாருன்னு சொன்னால் மதினாவிலேயே அழகான பெண்ணுடைய வீடு அது. அவர் போய் உங்க பொண்ணு கேட்குறாரு. சாத் ரலியல்லாஹு போய் பொண்ணு கேட்குறாரு. இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்பிச்சாங்க. இவர் குதிக்க ஆரம்பிச்சிட்டார். யாரு அந்த சஹாபியா வந்து, எது உனக்கா, ஏப்பா உனக்கு எப்படிப்பா தர முடியும் அப்படின்னு குதிக்க. இந்த சத்தம் எங்க கேட்டுருச்சுன்னா அந்த பொண்ணுக்கு கேட்டுருச்சு. அந்த எந்த பெண்ணை கேட்டு போனாரோ அவர் அழைக்கிறார் உள்ள தந்தை தந்தையை அழைத்து சொல்கிறார், பெண் கேட்டிருப்பது யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை விட வாழ்க்கையின் மிகப்பெரிய பேரும் பாக்கியமும் உண்டா? நான் தயார், திருமணம் முடிங்க அப்படி. திருமணம் முடிந்து விட்டது. மதினாவிலேயே அழகிய பெண்ணை திருமணம் முடித்து விட்டு, இந்த வீட்டுக்கு போ, அவங்க இரநூறு தினார் கொடுப்பாங்க, வாங்கிக்க. வாங்கிட்டார். இன்னொரு வீட்டுக்கு போ, அங்கே இரநூறு தினார் கொடுப்பாங்க, வாங்கிக்கங்கிறார். அதையும் வாங்கிட்டார். வாங்கிட்டு இதை மகராக கொடுத்து விடலாம் என்று நினைத்து வந்து கொண்டிருக்கிறார். தபுக் போருக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டது. இறைவனுக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. கையில் நானூறு தினார் இருக்கு, என்ன பண்ணலாம்? நேராக கடைத்தெருவுக்கு செல்கிறார். இருநூறு தினாருக்கு குதிரையை வாங்குகிறார். மிச்சமுள்ள பணத்திற்கு ஒரு வாளை வாங்கி கொண்டு மறக்காமல் மறக்காமல் என்ன செய்றார், முகத்தில் போடும் கேடயம் இருக்குல்ல, அதை வாங்கிக்கிறார். ஏன்? எப்படியும் அல்லாஹ்வுடைய தூதரை அனுமதிக்க மாட்டார்கள் என்று தெரியும், நீ எங்கே வந்தேன்னு கேட்டுருவாங்கன்ட்டு இவர் களத்துக்கு வர்றார். வரும்போது யார் இவர் புதுசாக இருக்கிறாரு, எல்லாருக்கும் ஃபைட்டர்ஸ்லாம் தெரியும்ல, யார் இவர் புதுசாக இருக்கிறார், கூட இருந்த தோழர் யாரா இருந்தா என்ன, போருக்கு ஒரு ஆள் சேரட்டும் என்று களத்திலே சுபஹானல்லாஹ் அவ்வளவு வீரமாக களத்திலே இறங்கி போர் செய்கிறார். அவர் அங்கே உழன்று கண்டு, அவர் அங்கே மரணப்படுக்கையில் உழன்று கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் அடையாளம் கண்டு விட்டார்கள். இது சாதாச்சே என்று அடையாளம் கண்டு விட்டார்கள். ஓடிச் சென்று களத்திலே தன்னுடைய மடியின் மீது தூக்கி சாதை வைத்தார்கள். தன்னுடைய மடியின் மீது சாதை வைத்தார்கள். களத்திலே ஷஹீதானார் சஅத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹவுலிலே சஅத் தண்ணீர் அருந்திக் கொண்டிருக்கிறார், அவருடைய ஹூருன் ஈன்கள் என்னுடைய கண்களுக்கு தெரிகிறது என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அவர் ஹூருல் ஈன்களோடு இருக்கிறார், ஹவுலிலே தண்ணீர் அருந்திக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். தன்னுடைய கண்ணுக்கு முன்னால் எனக்கு திருமணமே ஆகாத அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்ட நபர்தான். ஆனால் அதை விட அவருக்கு பெரிதாக தெரிந்தது இந்த மார்க்கம், இந்த மார்க்கத்தின்படி நடப்பது, இந்த மார்க்கத்தை தன் இன்னுயிர் கொடுத்து காப்பது, அதுதான் முக்கியம் அவருக்கு. அதை விட முக்கியம் கையில் பொருளாதாரத்தை கொடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த பொருளாதாரத்தை கூட இதற்கு செலவழித்து விட்டு ஒரு மறக்காமல் முகத்தில் போடும் கேடயம் வாங்குகிறார் என்றால் அவருடைய உள்ளத்தின் உறுதி எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். எவ்வளவு பெரிய கிளாஸ் அல்லாஹ்வுடைய தூதர் எடுத்திருப்பாங்க. இதை புரியாத ஒரு சமூகம் என்றைக்காவது சாதிக்குமா என்றால் சத்தியமாக வாய்ப்பு கிடையாது.